Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான சுவையான குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். புதினா குழம்புங்க. புதினாவே நம்மளுடைய உடம்புக்கு புத்துணர்ச்சி தரக்கூடியது தான் நமக்கு ஞாபகம் வரும். அதே மாதிரி நிறைய மருத்துவ குணங்கள் இந்த புதினா இலைகளில் நிறைஞ்சிருக்குங்க. நம்ம சட்னி, துவையல் அந்த மாதிரி தாங்க வச்சு சாப்பிடுவோம். அதுக்கு மாற்றாக இந்த மாதிரி குழம்பா வச்சு சாப்பிட்டாலும் நமக்கு நல்லா சுவையாகவும் இருக்கும், நம்ம உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. வாங்க இப்போ நம்ம புதினா குழம்பு வைக்க என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். அதுக்கு நான் இன்றைக்கி 2 கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகளை க்ளீன் பண்ணி தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. 10 பல் பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், 5 சின்ன வெங்காயம் தாளிப்புக்காக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கடுகு, வெந்தயம் 1/2 டீஸ்பூன், 1 டீஸ்பூன் ஜீரகம், 1/2 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், மஞ்சள் தூள் சிறிதளவு, கருவேப்பிலை இலைகள் தேவையான அளவு, ஒரு சிறிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை வந்து தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்குறாங்க. இப்போ வாங்க நம்ம புதினா குழம்பு செய்கிறதுக்கு முதல்ல வெங்காயம், தக்காளி, புதினா எல்லாம் வதக்கி நம்ம ஒரு பேஸ்ட் அரைக்கணுங்க. அதுக்கு நான் முதல்ல அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு வாணல் வச்சுக்கிறேன். வாணலில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் சூடான பிறகு 1 டீஸ்பூன் ஜீரகம், 1/2 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தை ஆட் பண்ணி நல்லா பொரிய விடுங்க. ஜீரகம், மிளகு, பெருஞ்சீரகம் நல்லா பொரியணும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா பொரிய விடுங்க. அப்போ தான் அந்த ஃப்ளேவரோட வாசனை வந்து நமக்கு குழம்புல கிடைக்கும். இப்போ இது நல்லா பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்ச பிறகு நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு கண்ணாடி பதம் வர வரையும் வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். அதோட கலரும் நல்லா மாறி கண்ணாடி பதம் அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சிங்க. வதங்கின பிறகு நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஒன்று ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சம் இதில் நம்ம மஞ்சத்தூள், மசாலா பொருட்கள்லாம் நம்ம குழம்பு செஞ்சால் சேர்ப்போம் பார்த்திங்களா, அதே மாதிரி இப்போ வதக்கிட்டு இருக்கப்ப நம்ம மஞ்சத்தூள், புதினா குழம்புக்கு தேவையான கொத்தமல்லி 2 டீஸ்பூன், கொத்தமல்லி தூள் 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. 2 டீஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த மசாலாவில் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரையும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா இதை வதக்கிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி வதக்கி அரைக்கிறப்பையும் இந்த மசாலா பொருட்கள் சேர்க்கலாம், நீங்கள் தாளிக்கிறப்பையும் மசாலா பொருட்கள் சேர்க்கலாம், அது உங்களுடைய விருப்பம் தாங்க. இப்போ மசாலா பொருள் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு நம்ம 2 கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகளை தண்ணியில் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் நல்லா சேர்த்துக்கணுங்க. சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு நிமிஷத்துலேருந்து 1.5 நிமிஷம் நீங்கள் வதக்குனா போதும். அதோட அளவு வந்து உங்களுக்கு குறையிறப்பயே தெரியும் அது நல்லா வதங்கி வருதுன்னு. இப்போ பாருங்கள், அதோட அளவு வந்து குறைஞ்சி வந்துட்டு இருக்குது. வதங்க வதங்க அதோட அளவு வந்து கம்மியாக இருக்கும். நீங்கள் புதினா இலைகள் அதிகமாக சேர்த்து செய்கிறப்ப தான் அந்த ஃப்ளேவரோட அந்த புதினா குழம்பு சூப்பராக இருக்குங்க.
இதே மாதிரி நல்லா வதங்கிட்டு அதோட அளவும் பாருங்கள் நல்லா குறைஞ்சி வந்துருச்சு. ரொம்ப அதிக நேரம் வதக்க வேணாம், கலர் மாறிடும். இப்போ நமக்கு தேவையான அளவு வதங்கிடுச்சுங்க. ஒரு நிமிஷத்துலேருந்து 1.5 நிமிஷம் வதங்கினா போதும். இப்போ சுவைக்கேற்ப கல் உப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுக்கலாங்க. ஆற விட்ட பிறகு தான் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கணுங்க. அரைச்ச பிறகு நம்ம புதினா குழம்பு வந்து தாளிக்கலாம். இப்போ நான் ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேங்க. நல்லா ஆறிடுச்சு. ஆறின பிறகு அரைங்க. அப்போ தான் நமக்கு சூப்பராக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வருங்க. இப்போ நம்ம மிளகாய் தூள் சேர்த்து அந்த தண்ணி கொஞ்சம் இருக்கும், அந்த புதினா இலைகளில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ வாங்க புதினா குழம்பு வந்து கூட்டி வைக்கலாம், தாளிக்கலாம். அதுக்கு மேலே அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணலில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு வெந்தயத்தை ஆட் பண்ணி நல்லா பொரிய விடுங்க. கடுகு வெந்தயமும் நல்லா பொரியணும். பொரிஞ்ச பிறகு ஒரு 10 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கிங்க. நீங்கள் இடிக்கல்ல தட்டி வேணாலும் ஆட் பண்ணலாம், டேரெக்டாக வேணாலும் ஆட் பண்ணிவிட்டு பூண்டை ஒரு நிமிஷம் நல்லா எண்ணெயில் நல்லா பொரிய விடுங்க. பூண்டு பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை இலைகள் சிறிதளவு ஆட் பண்ணிக்கிங்க. கருவேப்பிலை இலைகளும் நல்லா பொரியட்டும். பூண்டும் நல்லா பொரியணும். இப்போ பூண்டு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு 5 சின்ன வெங்காயம் எடுத்து நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். தாளிப்புக்காக தாங்க சேர்க்குறோம் சின்ன வெங்காயம். உங்களுக்கு ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பம்னா சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்து தாளிக்கிறப்ப சூப்பராக இருக்குங்க குழம்பு. இப்போ வெங்காயமும் நல்லா நமக்கு வதங்கி வந்துருச்சு பாருங்கள். நல்லா லைட் கோல்டன் ப்ரௌன் கலராக வதங்கி வந்துருச்சு. வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம், தக்காளி, புதினா இலைகள், ஜீரகம், மிளகு, பெருஞ்சீரகம் சேர்த்து அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு சிறிய லெமன் சைஸ் அளவு புளி தண்ணியில் ஊற வச்சு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா. லெமன் சைஸ்னாலும் பரவாயில்ல, உங்களுடைய புளிப்பு தன்மைக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்குங்க. நெல்லிக்காய் சைஸ் அளவு வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம புளி கரைசலை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு அந்த சக்கையை வந்து எடுத்துடலாம். புளிப்புத்தன்மையோடு இருந்தால் அந்த புதினா குழம்பு வந்து சூப்பராக இருக்கும். அதனால தான் புளி கொஞ்சம் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிங்க. ரொம்ப தண்ணியாக வைக்கக்கூடாது இந்த புதினா குழம்பு. கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நம்ம சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் போதுங்க. இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இடையில இடையில கிளறி கொடுங்க. அது கொதித்து வரப்போ கொஞ்சம் குழம்பு கெட்டியாகிற மாதிரி இருக்கும். அதனால தான் கொஞ்சம் லைட்டாக தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிட்டிங்கன்னா அது கொதித்து வரப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். குழம்பு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் சட்னி துவையல் செஞ்சு சாப்பிட்ற மாதிரி அந்த சட்னியோட டேஸ்ட்டும் துவையலோட டேஸ்ட்டும் சேர்ந்து கிடைக்குங்க அந்த குழம்புல. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா எப்போவுமே உங்கள் வீட்டில் இந்த மாதிரி புதினா குழம்பு நீங்கள் வச்சு சாப்பிடுவீங்க. இப்போ பாருங்கள், நம்ம இடையில இடையில மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கோம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் கழித்து நமக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருங்க. இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணோன்னா நமக்கு சூப்பரான சுவையில் வந்து புதினா குழம்பு நல்லா கெட்டியாக ரெடி ஆகிடுச்சிங்க. ரொம்ப தண்ணியாக வைக்கக்கூடாது. சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே பக்காவாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் புதினா குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.